மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். இந்தியராகிய நாம் என்கிற இந்த தொலைத்தொடர் வழியாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்முடைய உயிரை, உடைமைகளை, உறவை பாதுகாப்பதற்காக நீதி பேராணைகளை அரசியலமைப்பு சட்டம் வழங்குகிறது என்பதை பார்த்தோம். நேற்று ஆள்கொணர்விக்கும் நீதி பேராணை பற்றி பார்த்தோம். இன்று நெறிமுறை உறுத்தும் பேராணை என்பதை பற்றி நாம் பார்க்கிறோம். இதை ரிட் ஆஃப் செர்ஷியோராரி என்று சொல்வார்கள். இது எப்படி செயல்படுகிறது என்றால், நாம் ஒரு வழக்கு தொடுக்கிறோம், ஒரு கீழமை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறோம். அந்த வழக்கு தொடுத்து விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பல நேரங்களில் பார்க்கிறோம், அதில் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும். அதில் சாதி இருக்கலாம், மதம் இருக்கலாம், அரசியல் இருக்கலாம், பணம் இருக்கலாம், வேறு ஏதாவது அரசியல் நிலைப்பாடுகள் இருக்கலாம், இன்னும் பிற காரணங்கள் இருக்கலாம். இப்படி பல விதங்களில் சில நேரங்களில் கீழமை நீதிமன்றங்களில், ஏன்னா 100% புனிதர்கள் எல்லாம் அங்கே சொல்ல முடியாது, பெரும்பாலான பேர் நீதியின்படி செயல்படுகிறார்கள். ஆனால் பல நேரங்களில் அங்கேயும் ஒரு சில கருப்பாடுகள் இருப்பதை நம்மால் மறுக்க முடியாது. ஏன்னா நம்ம நாடு தானே, நம்முடைய சமூகம் தானே, நம்முடைய சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் தானே அவர்களும். எனவே ஒரு சிலர் இப்படி இருப்பதை நாம் மறுத்துவிட முடியாது. ஏன்னா சுதந்திரம் பெறுகிற பொழுதே இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இதை எழுதி வைத்திருக்கிறார்கள் என்றால், அதற்கு பிறகு பல்லாயிரக்கணக்கான வழக்குகளை கடந்த 75 ஆண்டுகளில் நாம் சந்தித்திருக்கிறோம் என்றால் அது உண்மை என்றுதான் பொருள். அது இருக்கிறது. கீழமை நீதிமன்றங்களில் பல நேரங்களில் இப்படி சட்டத்தினுடைய வரம்பிற்கு மீறி செயல்படுகிற பொழுது, அதிகார எல்லையை மீறி செயல்படுகிற பொழுது உயர் நீதிமன்றத்தில் நாம் வழக்கு இந்த ரிட்டை போட்டோம் அப்படின்னு சொன்னா, இந்த நீதி பேராணை மனுவின் மீது உரிய விசாரணை நடத்தி தவறு நடந்திருப்பதாக கண்டுபிடித்தால் உயர் நீதிமன்றம் கீழ் நீதிமன்றத்திற்கு ஒரு கட்டளை கொடுக்கிறது, ஆணை கொடுக்கிறது. என்ன ஆணை அப்படின்னு சொன்னா, உங்ககிட்ட இருக்கிற எல்லா ஆவணங்களையும் நீ உடனடியாக எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நமக்கு நீதி ஏதாவது ஒரு விதத்தில் கீழமை நீதிமன்றத்தில் மறுக்கப்படுகிறது உண்மையாகவே. ஆனா அது அப்பேரண்டா தெரியணும், சும்மா நம்ம டவுட்டுக்கெல்லாம் போக முடியாது. அதை உயர் நீதிமன்றத்தில் நிரூபிக்கிற அளவிற்கு நமக்கு வலுவான ஆதாரங்கள் இருந்தால் நாம் உயர் நீதிமன்றத்தில் இந்த மனுவை, இந்த நீதி பேராணைக்கான மனுவை இட்டு நம்மால அந்த பரிகாரத்தை தேடிக்கொள்ள முடியும். இதுல ரெண்டு விஷயம் பார்க்கணும். ஒன்று, அவர்கள் சட்டத்தினுடைய எல்லையை மீறி இருக்கிறார்கள், ஒன்று. ரெண்டாவது, Natural principles of natural justice அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, இயற்கை நீதி. இந்த நம்ம தான் இப்ப சட்டம் புத்தகம் இப்படி எல்லாம் நிறைய எழுதி வச்சிருக்கிறோம். இதெல்லாம் எழுதுற காலகட்டத்துக்கு முன்னாடியே நீதி இந்த சமூகத்தில் இருக்கதானே செய்தது. மனிதர்கள் தோன்றிய காலத்திலிருந்தே, குழுக்களாக வாழுகிற காலத்திலிருந்தே மனித நீதி என்பது இருந்தது. அது இயற்கை நீதி, அதனுடைய பெயர். இந்த இயற்கை நீதி தான் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனித குலத்தை வழிநடத்தியது. அதில் சில சர்டன் பிரின்சிபிள்ஸ். நாம் ஒரு முடிவெடுப்பதற்கு முன்னால் கண்டிப்பாக ஒரு தரப்பை கேட்டு எடுக்கக்கூடாது, அடுத்த தரப்பை கண்டிப்பாக கேட்கணும். அது ஒரு பிரின்சிபிள். எப்போ 50,000 வருஷத்துக்கு முன்னாடி வச்சிருக்கான். ஒருவரை கேட்ட மட்டும் முடிவெடுக்காத, அடுத்தவருக்கு கண்டிப்பா வாய்ப்பு கொடு. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நம்ம சாதாரணமாவே நம்ம வீடுகளில் யாராவது ஒரு ஆளை சொல்லதை கேட்டுக்கிட்டே ஆமா ஆமா அவன் அப்படிதான் அவ அப்படிதான் நம்மளே முடிவெடுத்துடுறோம், ஜட்ஜ் பண்ணிடுறோம். ஆனா சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா நோ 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 நோ, அடுத்தவருடைய தரப்பையும் சரியாக கேட்க வேண்டும். இப்படி இயற்கை நீதிக்கு எதிராக அந்த கீழமை நீதிமன்றம் செயல்பட்டிருந்தால், தன்னுடைய அதிகார வரம்பை மீறி அந்த நீதிமன்றம் செயல்பட்டிருந்தால் கண்டிப்பாக உயர் நீதிமன்றத்திற்கு நாம் இந்த நீதி பேராணைக்காக மனு செய்ய முடியும். அது இங்க இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவங்களுக்கு அனுப்பி அது விசாரிக்க ஆரம்பிக்கும். இதனால வந்து நமக்கு பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு அல்லது உரிய பரிகாரம் இதெல்லாத்தையும் வந்து நாம் தேடிக்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. எனவே கீழமை நீதிமன்றங்களில் உங்களுக்கு போதுமான ஆதாரங்கள் இருந்தால், எனக்கு நீதி மறுக்கப்பட்டிருக்கிறது, இந்த காரணத்தினால்தான் நீதி மறுக்கப்பட்டிருக்கிறது, இங்கே இயற்கை நீதிக்கு இடமில்லாமல் இருக்கிறது, அல்லது சம்பந்தப்பட்ட நீதிமன்றம் தன்னுடைய அதிகார எல்லையை மீறி இருக்கிறது என்று உணர்ந்தால் இந்த நெறிமுறை உறுத்தும் நீதி பேராணை ரிட் ஆஃப் செர்ஷியோராரி நாம் உயர் நீதிமன்றத்தில் இட்டு நம்முடைய நீதியை பரிகாரத்தை தேடிக்கொள்ள முடியும் என்ற அரசியலமைப்பு சட்டம் ஏற்பாடு செய்திருக்கிறது. உங்கள் அனைவருக்கும் இனிய நாளின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.